ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன ஒருத்தரையும் காணல, ஆன்லைனில் இல்லையா ஒருத்தரும்? என்னுடைய யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரையும் ஆன்லைன்லேயே காணோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ஹாய். எல்லோரும் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் லைவை ஆன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. கண்ணாடி போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சில வர மெசேஜை படிக்க முடியுது. அதனால தான் கண்ணாடி போட்டுட்ருக்கேன். செல் பார்த்தாலே எப்பவுமே கண்ணாடி போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இருக்கும்போது கண்ணாடி போடுறதில்ல. செல் பார்த்துட்டு இருக்கும்போது கண்ணாடி போட்டால் தான் அதில் வாரதுலாம் தெரியுது. மங்கள்படி சூப்பரா என்னதுன்னு புரியலையே ஃப்ரெண்ட்ஸ். என்னது சூப்பர்? Thank you friends. நான் போடுற வீடியோலாம் பார்த்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுரேஷ் ஹாய். உங்களுக்கு எந்த ஊர்? சாப்பிட்டாச்சா? சுரேஷ் ஹாய் போட்டு எங்கே போனீங்க?
ஏதோ சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க, எனக்கு அது என்னன்னு புரியலையே பிரதர். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள். தம்பி எனக்கு வந்து வள்ளியூர் தம்பி. உங்களுக்கு எந்த ஊர்? என்ன தம்பி சொல்கிறீங்க? லைவ் போட்டால் தான் தம்பி வாட்சிங் ஹவர்ஸ் கூடும்னு சொன்னாங்க. அதனால தான் லைவ் போடுறேன். லைவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா பார்க்க மாட்டாங்கன்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ்?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் போடுற வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள். ஹாய். ஓகே, உங்களுக்கு வேறு வேறு இருந்தால் ஏதாவது போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு செல்லில் பார்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் பாட்டுக்கு கட் பண்ணிட்டு போகலாம். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு தாம்மா இருக்கேன். சபிதா யாருன்னு தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட சண்டை போடணும்னு நினைக்கேன். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சூப்பர், தோசை சாப்பிட்டாச்சா? நாங்கள் ஆப்பம் ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் சாப்பிட்டோம். ஹஸ்பண்ட்லலாம் சண்டை போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் சண்டை போடுற மாதிரி ரொம்ப கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அதான் சண்டை தான் போடணுமோ அப்படின்ட்டு கேட்டேன். சபிதா எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எந்த ஊர்? ஆப்பம் சாப்பிட்டோமா? ஆப்பம். பவானின்னா பவானின்னா எனக்கு தெரியலையே. பவானின்னு ஒரு ஊர் இருக்கா?
பவானி நான் எங் எங்கே இருக்குது பவானி? எனக்கு தெரியலை, கேள்விப்பட்ட மாதிரி தெரியலை. நான் வந்து வள்ளியூர், திருநெல்வேலிம்மா. ஈரோடு பக்கமா? சரி சரி. பவானி, நான் பவானின்னு யாரோ பேருன்னு நினச்சேன், ஊர் பேர் பவானின்னு நினைக்கல. சந்தோஷம், நீங்கள் பவானிலேருந்து என்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி நான் லைவுக்கு எப்போ டைம் கிடைக்குமோ வருவேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா லைவ் அட்டன் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவெல்லாம் லைக் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வள்ளியூர் பட்டு ராஜான்னா யாருன்னு தெரியலையே. பட்டு ராஜானாக்கி சிக்கன் கடைக்காரண்ணனா? சரியாக தெரியலம்மா, அது யாருன்னு தெரியலை. உங்களுக்கு எந்த ஊர்? அந்த பட்டுராஜா நீங்கள் தானா? துறையூர். சரி, யாருன்னு தெரியலை. துறையூர் எங்கே இருக்குது?
திருச்சியா? திருச்சி துறையூரா? நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் திருச்சிக்கு வந்திருக்கேன். திருச்சிக்கு பிள்ளைங்களை காலேஜில் சேர்க்குறதுக்காண்டி ஒருக்கா வந்தோம். அப்புறம் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்திருக்கேன். உச்சி பிள்ளையார் கோயில் பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப படியேறி போய் பார்த்த பிறகு ஒரு குட்டியாக ஒரு பிள்ளையார் இருந்தார். இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே போய் பார்த்த பிறகு ஒரு குட்டி பிள்ளையார் இருந்தார், பார்த்தோம். இனி ஸ்ரீரங்கம் வரணும்னு ஒரு ஆசை. ஒருக்கா ஸ்ரீரங்கம் வரணும். மறுபடியும் பிள்ளை படித்த பிறகு, ப பிள்ளை அங்கே தான் படிக்கிறா. படித்து முடித்த பிறகு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து வருவேன். தம்பி, நான் போடுற வீடியோவெல்லாம் லைக் பண்ணுங்கள். இப்போ லைவில் இருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சு தம்பி, ஆப்பம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதை சொல்ல முடியுமா? ஏஜெலாம் சொல்லக்கூடாது. நீங்களாக கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஊர்? சரி இருக்கட்டும் தம்பி, இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஊர்? துறையூர்.
Thank you so much. கரெக்டாக கிட்ட கண் கண்டுபிடிச்சிட்டிங்க, ஆனால் கரெக்டாக சொல்லலை. நாற்பதான்னு கேட்டிருக்கீங்க, கிட்ட வந்துட்டீங்க, ஆனால் கரெக்ட் இல்லை. போரிங்னா ஆடிக்கிட்டா தம்பி இருக்க முடியும். லைவ் வந்து பேசுகிறதுக்கு தான். சிலவங்களை போல் அப்படி ஆக்ஷன் பண்ணி ரொம்ப நடிக்கலாம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் போய் சாப்பிடுங்க. இனி அடுத்த லைவில் பார்ப்போம், ஓகேவா? ஒரு ஃபோன் வந்துட்டுருக்கு. பாய்.